Hello everyone, Assalamu alaikum. Welcome back to my channel. இன்னும் ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோ ஒன்றோட உங்களை சந்திக்கிறதுல மிச்சம் சந்தோஷம். இன்றைக்கி நான் இந்த வீடியோவில் ஷேர் பண்ணுற ரெசிபி ஸ்ரீலங்காவில் மிச்சமே ஃபேமஸான kalu dhodhal recipe தான். இந்த ரெசிபியை செய்கிறதுக்கு நாங்கள் வந்து பச்சை அரிசியை வந்து நான் மில்லில் கொடுத்து அரைக்கவோ இல்லாட்டி நாங்கள் வீட்டுகளிலே அரைச்சி எடுக்கவோ தேவையில்லை. ஒரு ஈஸியான மெத்தடில் தான் இன்றைக்கி ஒரு இந்த kalu dhodhal ரெசிபியை நியூ வேர்ஷன் செல்லிலும் அப்படி தான் உங்களுக்கு இந்த வீடியோவை நான் ஷேர் பண்ணிக்கிறேன். இப்போ வாங்க இது எப்படி செய்கிறேன்ட்டு பார்ப்போம். நான் இன்றைக்கி 2 தேங்காய் பால் தான் எடுத்துக்கொண்டேன். இது வந்து 1.5 லிட்டர் பால். 1.5 லிட்டர் பாலில் வந்து 1 லிட்டர் பால் அந்த 2 தேங்காயில் இருந்து 1 லிட்டர் பால் எடுக்கணும். நல்ல திக்கான பாலாக. இது தான் வந்து நல்ல திக்கான 1 லிட்டர் பால். இது வந்து தண்ணி பால், அது வந்து 1/2 லிட்டர் பால். அந்த 2 தேங்காயில் இருந்தும் தான் நான் இந்த 1.5 லிட்டர் பாலையும் எடுத்துக்கொண்டேன். இது ஊற வச்ச பச்சை அரிசி தான். நான் பச்சை அரிசி வந்து 250 கிராம் தான் எடுத்தேன். 250 கிராம் பச்சை அரிசியை ஒரு 8 ஹவர் மாதிரி ஃபுல்லாக ஊற வச்சு அதை நல்லா கழுவி எடுத்துக்கொள்ளணும். கழுவி எடுத்ததுக்கு பிறகு நாங்கள் மிக்சர் ஜாரில் வந்து தண்ணியை கொஞ்சம் வடிச்சிட்டு அந்த பச்சை அரிசியை போட்டு நான் தண்ணி பால் 1/2 லிட்டர் எடுத்து வச்சோம் தானே, அந்த 1/2 லிட்டரில் இருந்தும் ஆஃப் வந்து இந்த பச்சை அரிசியில் ஊற்றி நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக நாங்கள் வந்து இந்த பச்சை அரிசியை அந்த தண்ணி பால்லேயே அரைச்சி எடுத்துக்கொள்ளணும். இப்போ பாருங்கள், அந்த தண்ணி பாலில் நாங்கள் பச்சை அரிசியை போட்டு ஃபுல்லாக அரைச்சி எடுத்துக்கொண்டோம். நல்ல ஃபைன் பேஸ்ட்டாக அரைஞ்சி வந்திக்கி. இந்த kalu dhodhal ரெசிபியை செய்கிறதுக்கு நான் 1.5 கிலோ சீனி தான் எடுத்தேன். அந்த 1.5 கிலோ சீனியிலிருந்தும் 200 கிராம் சீனியை நல்லா கொஞ்சம் நல்லா டார்க் ப்ரௌன் ஆக காட்டியும் நாங்கள் கேரமல் பண்ணி எடுத்துக்கொள்ளணும். நான் தொதல் செய்கிற பேன்லேயே தான் அன்றைக்கி நான் கேரமல் பண்ணி எடுத்துக்கொண்டேன். அப்போ ஈஸியாக இருந்துச்சு எனக்கு. இது வந்து நன்ஸ்டிக் பேன்றதால வந்து எனக்கு டக்குன்னு செய்யக்கூடிய மாதிரியும் இருந்துச்சு. பாருங்கள், இது போல் ஒரு டார்க்கான கலர் வரணும் நாங்கள் கேரமல் செஞ்சு எடுக்கிற நேரம். அப்படி டார்க்கான கலர் வர காட்டியும் அந்த கேரமலை நாங்கள் வந்து மீடியம் ஹீட்லேயே வச்சு செஞ்சு எடுத்துக்கொள்ளணும். இப்போ நல்லா இது போல் கலர் வந்ததுக்கு பிறகு அந்த நான் 1/2 லிட்டர் தண்ணி பால் எடுத்து வச்சு இருந்தேன் தானே, அதில் அரைவாசி தான் அந்த பச்சை அரிசி அரைக்கிறதுக்கு நான் யூஸ் பண்ணினேன். மிச்ச அரைவாசியை வந்து இப்போ நான் இதில் ஊற்றிட்டு, இந்த கேரமல் வந்து அந்த பாலை ஊற்றினோடனே கொஞ்சம் கட்டி பட்டுரும். அந்த பால் ஊற்றினோடனே இந்த கட்டி படாமல் இருக்கிறதுக்கு நல்லா இப்போ நாங்கள் வந்து காய்ச்சி எடுத்துக்கொள்ளணும். அதை காய்க்க காய்க்க நாங்கள் கட்டிப்பட்டதெல்லாம் அந்த தண்ணி பால் கரைஞ்சிரும். இப்போ கொஞ்சம் கட்டி ஆவின கேரமல் எல்லாம் நல்லா இப்போ வந்து கரைஞ்சிருச்சு. இந்த டைமில் வந்து பேலன்ஸ் இருக்கிற சுகரையும் ஆட் பண்ணினேன். இந்த சுகரையும் போட்டு நான் மீடியம் ஹீட்லேயே வச்சு இந்த சுகர் கரைய காட்டியும் நான் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணணும். மீடியம் ஹீட்லேயே வச்சு தான் மிக்ஸ் பண்ணணும். சுகரெல்லாம் நல்லா கரைஞ்சி இப்படி நல்லா பபிள்ஸ் வரக்குள்ள நாங்கள் வந்து பிளெண்ட் பண்ணி வச்சு அந்த பச்சை அரிசி பாலை வந்து இதில் வந்து ஊற்றி அதையும் வந்து மீடியம் ஹீட்லேயே வச்சு கைவிடாமல் நல்லா மிக்ஸ் பண்ணணும். நான் இன்றைக்கு இந்த kalu dhodhal ரெசிபியை புதிய ஒரு முறையில் தான் உங்களுக்கு செஞ்சு காட்டிக்கிறேன். மிச்சமே வந்து பச்சை அரிசியை வந்து ஊற வச்சு அதில் தண்ணியெல்லாம் வடித்து மோளுக்கு கொடுத்து தான் வந்து செய்வாங்க. இது வந்து முந்தியிலிருந்து இந்த kalu dhodhal செய்கிறன்ட்டு ஒரு செய்கிற வழக்கம் ஒன்று தான். ஆனால் எங்களுக்கு வந்து வீட்லேயே இப்படி ஈஸியாக தொதல் செய்யணுமென்று விரும்பினா இப்படி பச்சை அரிசியை ஊற வச்சு நாங்கள் வந்து பாலை ஊற்றி அரைச்சி இப்படி தொதல் செஞ்சால் எங்களுக்கு ஈஸியாக இருக்கும். மோலெல்லாம் கொடுத்து அரைச்சி கொண்டு இருக்கும் தேவையில்லை.
இப்போ நான் இதுக்கு பிஞ்ச் ஆஃப் சால்ட்டும் ஆட் பண்ணினேன். சால்ட்டையும் ஆட் பண்ணின பிறகு வந்து கைவிடாமல் இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கொண்டே ஈக்கோணும். இது வந்து நல்லா சூடாக சூடாக இறுவி கொண்டு வரும். ஸோ அதனால் கைவிடாமல் மிக்ஸ் பண்ணணும். இப்போ நாங்கள் பச்சை அரிசி பாலை ஊற்றினதுக்கு பிறகு மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ண கொஞ்சம் இறுவுற மாதிரி இருக்கும். அந்த டைமில் வந்து நாங்கள் எடுத்து வச்ச நல்ல திக்கான 1 லிட்டர் பாலையும் ஃபுல்லாக ஊற்றி இப்போ இதை ஃபுல்லாக நாங்கள் மிக்ஸ் பண்ணிக்கொண்டே இருக்கணும். மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ண தான் வந்து இது நல்லா இறுவி வரும். நான் இன்றைக்கு செய்கிற இந்த kalu dhodhal ரெசிபியோட இன்க்ரீடியன்ஸை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் கொடுக்குறேன். தேவையானவங்க போயிட்டு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. முக்கியமாக வந்து இந்த kalu dhodhalஐ வந்து இப்படி நீங்கள் இந்த முறையில் செய்கிறேன்டா நான் சொன்ன மெஷர்மெண்ட் படியே நீங்கள் செஞ்சு பாருங்கள். அப்போ தான் வந்து பர்ஃபெக்டாக வரும். பாருங்கள், இது வந்து பாலெல்லாம் ஊற்றினது வந்து அப்படியே இல்லாமல் போயிட்டுடுச்சு. இது நல்லா திக்காவி கொண்டு வருது. இந்த டைமில் நான் 1 டேபிள் ஸ்பூன் மாதிரி ஏலக்காய் பவுடரும் ஆட் பண்ணினேன். இது கொஞ்சம் நல்லா பாலெல்லாம் வற்றி இறுவி கொண்டு வர நேரம் எங்களுக்கு கொஞ்சம் ஹை ஹீட்லேயே வச்சு இதை வந்து எங்களுக்கு மிக்ஸ் பண்ணேலும். ஹை ஹீட்டில் வச்சு மிக்ஸ் பண்ணினா கை விடாமல் நல்லா கிண்டிக்கொண்டே இருக்கணும். இல்லாட்டி இது அடி பிடிக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. இன்றைக்கு வந்து நான் செய்கிறது வந்து நன்ஸ்டிக்ன்றதால எனக்கு இந்த அடி பிடிக்கண்டா இல்லை. சிலவங்க வந்து இதை வந்து தாச்சியில் தான் செய்வாங்க தொதலை. அந்த டைமில் வந்து நிறைய அடி பிடிக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஸோ அதனால் கொஞ்சம் நீங்கள் இப்போ அந்த நெருப்போட அளவை வந்து பார்த்தே வச்சுக்கோங்க. இப்போ இது வந்து நல்லா இறுவி எண்ணெயெல்லாம் கொஞ்சம் பிரிஞ்சு கொண்டு வருவது. இந்த டைமில் நான் கட் பண்ணின கெஷூ நட்டையும் கொஞ்சம் வறுத்து வச்ச எள்ளையும் சேர்த்து கொண்டேன். பொதுவாக வந்து எள்ளு வந்து மிச்சமே டேஸ்ட்டாக இருக்கும் எந்த ஒரு ஸ்வீட் ஒன்று செய்கிறண்டாலும். நீங்களும் வந்து தொதல் செய்கிற நேரம் வறுத்த எள்ளு கொஞ்சம் ஆட் பண்ணி செஞ்சு பாருங்கள். அது தின்ற நேரம் அந்த எள்ளு கடிப்பட போக்குள்ள வேறு லெவல் டேஸ்ட்டில் இருக்கும்.
ஸோ அதனால் உங்கள்கிட்ட ஈக்கிற நட்ஸ் எதுவோ அதை நீங்கள் சேர்த்துக்கோங்க. அதே நேரம் எள்ளையும் கொஞ்சம் கட்டாயம் சேர்த்து செஞ்சு பாருங்கள். அப்போ அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், உங்களுக்கு இந்த வீடியோவில் பார்க்குற நேரமே விளங்கும். தொதலில் அந்த பர்ஃபெக்டான கன்சிஸ்டன்சி வந்திருக்குது. எண்ணெயெல்லாம் நல்லா ஓரமெல்லாம் பிரிஞ்சு வந்துட்டு இந்த டைமில் தான் வந்து இதை வந்து ஒரு ட்ரேக்கு நான் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி கொண்டேன். ட்ரேயில் வந்து தொதலை போட்ட உடனே நல்லா லெவல் பண்ணி கொள்ளணும். நான் ஸ்பெட்யூலாவால் லெவல் பண்ணினேன். அதோட வந்து ஸ்பெட்யூலா இல்லாட்டி ஒரு சில்வர் ஜக்கில் சரி, அந்த சில்வர் ஜக்கில் வந்து இப்படி நான் காட்டுற மாதிரி லெவல் பண்ணிக்கோங்க. அதோட நான் இதுக்கு மேலுக்கால கொஞ்சம் நட்ஸும் ஆட் பண்ணினேன். நட்ஸ் ஆட் பண்ணினா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். நான் வந்து இந்த தொதல் வந்து செய்கிற நேரமும் வந்து நட்ஸ் ஆட் பண்ணினேன். அதோட மேலுக்காலையும் கொஞ்சம் நட்ஸ் ஆட் பண்ணினேன். அப்போ இந்த தொதல் வந்து சாப்பிட்ற நேரம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதோட நான் வறுத்த எள்ளும் சேர்த்து இந்த தொதலை செஞ்சதால் வேறு லெவல் டேஸ்ட்டில் இருந்துச்சு. ஃபஸ்ட் டைம் தான் நான் தொதல் வந்து செஞ்சு பார்த்தேன். அப்பயும் வந்து எனக்கு நல்லா பர்ஃபெக்டாக வந்துச்சு. அவ்வளோ டேஸ்ட்டாகவும் இருந்துச்சு. நான் நைட் தான் இந்த தொதலை செஞ்செடுத்தேன். ஒரு நாள் ஃபுல்லாக வந்து ஓவர் நைட் அப்படியே ஆற வச்சேன். அடுத்த நாள் மார்னிங் தான் வந்து இதை வந்து நான் கட் பண்ணி எடுத்துக்கொண்டேன். இந்த வீடியோவில் பார்க்குற நேரமே விளங்கும், நான் செஞ்ச தொதல் நல்லா பர்ஃபெக்டாக வந்திருக்குது. கடைகளில் செய்கிற மாதிரியே நல்ல டேஸ்ட்டாகவும் இருந்துச்சு. அதுவும் நான் வீட்டில் செய்கிறேன்டா நல்ல ஹைஜீனாகவும் இருக்கும். பாருங்கள், உங்களுக்கு கட் பண்ணி இதை காட்டுற நேரமே விளங்கும். பர்ஃபெக்டாக வந்திருக்கு. எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு வந்துச்சு. நாங்கள் போடுற தேங்காயிலையும் இருக்குது. நல்லா முத்தின தேங்காயில் பால் எடுத்து போட்டால் டக்குன்னு தொதல் செய்கிற நேரம் எண்ணெயும் வந்து ரிலீஸ் ஆகும். அதே நேரம் தொதல் நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். பாருங்கள், கடைகளில் வாங்குற மாதிரியே அதே டெக்ஸ்சரில் இருக்குது. ஸ்ரீலங்காவில் நிறைய பேருக்கு தொதல் தின்னோணுமெண்டு ஆசை இருக்கும். ஆனால் அதை கடைகளில் வாங்கி தின்றண்டா இப்போ ஒரு கிலோ நான் நினைக்கிறேன் ஒரு 1500 ரூபா மாதிரி வரும். நான் வந்து 250 கிராம் பச்சை அரிசிக்கு தான் 1.5 kilo sugar add பண்ணி ரெண்டு தேங்காய்க்கு 1.5 லிட்டர் பாலும் ஆட் பண்ணி தான் இந்த தொதலை வந்து நான் செஞ்செடுத்தேன். எனக்கு அப்பயும் இந்த தொதல் வந்து ஒரு 2 கிலோவுக்கு மேலே தான் வந்தான்னு எனக்கு செல்லேலும். அவ்வளோ நிறைய ஈந்துச்சு. நாங்கள் வீட்லேயே செய்கிறேன்டா ஒரு சின்ன செலவில் செய்யலும். கடைகளில் வாங்குறேன்டா ஒரு கிலோ 1500 ரூவான்னு தான் நான் நினைக்கிறேன். அவ்வளோ விலை கொடுத்து வாங்காமல் இந்த ரெசிபியை வந்து நீங்களும் வீட்லேயே ட்ரை பண்ணுங்கள். அதுவும் பச்சை அரிசியை வந்து மோல்களில் கொடுத்து அரைக்காமல் அப்படி நான் காட்டுற மாதிரியே நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோ ஈஸியாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு மிச்சமே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் என்று நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் மீண்டும் இன்னொரு வீடியோ ஒன்றோட உங்களையே சந்திக்கும் வரை பாய் பாய்.